என் லைஃப்பில் நான் கிராஸ் பண்ணி வந்த சில டீச்சர்ஸ் பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி டீச்சராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கும் காரணம் என்னோடய டீச்சர் தான். பர்டிகுலராக நான் மேக்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு காரணமும் என்னோடய மேக்ஸ் டீச்சர் தான். எனக்கு வந்து மேக்ஸ் டீச்சர் எல்லாமே ரொம்ப லவ்வபுளான டீச்சர்ஸாக வந்தாங்க. அதனாலேயும் என்னவோ எனக்கு மேக்ஸ் பிடிச்சிருச்சு ஸ்கூல் வரைக்கும். காலேஜ் அந்த மாதிரி அமையலைன்னு வச்சுக்கோங்களேன். பட் என்னோடய ஸ்கூல் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய டான்ஸ் ப்ரோக்ராமில் வந்து நேம் கொடுத்து சேர்ந்துக்கிட்டே இருப்பேன். எங்கள் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டு. இதை ஃபீஸ் கட்டணும்ல, இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டான்ஸில் சேர்றோன்னா இவ்வளோ பர்டிகுலர் அமௌண்ட் பே பண்ணணும் அப்போவே இருந்துச்சு. அது கேட்டாலும் எங்கள் வீட்டில் கொடுத்துருவாங்க. எங்கள் வீட்டில் எதுக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, எதில் வேணாலும் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரீடம் இருந்துச்சு. ஸோ எல்லாத்துலேயும் நான் சேருவேன். நான் அதோடய ஃபோட்டோஸ்லாம் முடிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். அப்போது எனக்கு சடனாக ஒரு நாள் வந்து எனக்கு I hope நான் வந்து சிக்ஸ்த்து படிக்கிறேன்னு நினைக்கிறேங்க, ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து தான் நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து நான் ஒரு டான்ஸ் சேர்றேன். எனக்கு பரதநாட்டியம் சேரணும்னு ஆசையாக இருக்குது. பரதநாட்டியம்க்கு வந்து அதிக காசு கொடுக்கணும். நம்ம வீட்டில் பிரச்சனை இல்லை, அப்பா கொடுப்பாங்க. நான் போய் கேட்குறேன், நான் பரதநாட்டியத்துக்கு சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அங்கே இருந்த ஒரு டீச்சர், டான்ஸ் டீச்சர் இல்லை, மலையாளி டீச்சர் எங்களுக்கு டீச்சராக இருக்காங்க. அந்த டான்ஸை வந்து அவங்க இன்சார்ஜ் எடுத்துக்கிறாங்க. அவங்க நான் கருப்பாக இருக்கேன்னு சொல்லி அந்த டான்ஸ்க்கு வந்து என்னை சேர்த்திக்கல. அப்புறம் ஒரு நாட்டுப்புற பாட்டுக்கு என்னை இன்னொரு டான்ஸில் சேர்த்திக்கிட்டாங்க வேறு டீச்சர். பட் அந்த ஆனுவல் டே அன்னைக்கு மேக்கப் போடுறது, ட்ரெஸ்ஸு, நமக்கு காஸ்டியூம் கொடுக்குறது எல்லாமே அந்த டீச்சர்ஸே பார்த்துப்பாங்க. அப்போ எனக்கு மேக்கப் போடுறது வந்து அந்த teacher, okay, Malayali teacher. Malayali அவங்களுக்கு பரதநாட்டியம் தெரியுங்கிறதுனால அவங்க அதுக்கு இன்சார்ஜ் இல்லையா. என்னோடய டான்ஸுக்கும் அவங்க போடுறதுக்கு வராங்க. நான் கருப்பாக இருக்கேன்னு சொல்லி நிறைய என்ன சொல்கிறது அந்த பவுடர்ஸ் எடுத்து போடுறாங்க. அந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா என் ஃபேஸே ஃபுல்லாக பவுட்ரு ஒரு மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோவை நான் எடுத்து கிழித்து தூர போட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு பெயின். அது எந்த அளவுக்கு என்னோடய லைஃப்பில் ரிஃப்ளெக்ட் பண்ணுச்சுன்னா நான் இன்ன வரைக்கும் மேக்கப் போடவே மாட்டேங்க. எனக்கு மேக்கப் போடுறதே பிடிக்காது. லிப்ஸ்டிக், ஐலைனர், இந்த ஃபவுண்டேஷனு, க்ரீம் போடுறது இது எனக்கு எதுவுமே பிடிக்காது. ஒன்லி மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீனு, ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இந்த மேக்கப் நான் போடாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த பெயின் தாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு எப்போ ஸ்கூல் டேஸ் எப்போவுமே போட மாட்டேன். என்னோடய எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தெரியும், ஸ்கூலு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ கூட ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க என்ன. அவங்களுக்கு நான் சொல்கிறது வந்து பொய் இல்லைன்னு நல்லாவே தெரியும். பட் இந்த ரீசன்னால் நான் போடுறது இல்லைங்கிறத வந்து நான் யார்கிட்டையுமே சொன்னதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்களோட தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி இதை வந்து நான் எப்போ கண்டுபிடிச்சேன் அப்படின்னா நான் ஒர்க்லாம் போனதுக்கப்புறங்க ஒரு என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கேன். அப்போ நான் வந்து தற்செயலாக அங்கே உட்காந்து ஃபோட்டோஸ் பார்த்துட்ருக்கேன். அப்போது இந்த டான்ஸ் ஃபோட்டோவில் அந்த ஃப்ரெண்டு கூட நானும் அந்த குரூப்பில் இருக்கேன். அந்த டான்ஸ் ஃபோட்டோவில் இதுதான் நான் ஆடின கடைசி டான்ஸு. அதுக்கப்புறம் நான் எந்த டான்ஸ்லேயுமே சேரலைன்னு பார்த்துக்கோங்களேன். அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே திரும்ப வீட்டுக்கு வந்து என்னோடய ஃபோட்டோவை அந்த ஃபோட்டோ பர்டிகுலராக எங்கே இருக்குதுன்னு பார்த்து அதை தூர போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷனே கிடச்சிச்சு. ஸோ சின்ன வயசில், ஆனால் இதனால ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஏன்னா நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட வந்து நான் ரொம்ப பாசிட்டிவாக ஒவ்வொரு விஷயமும் சொல்லிக் கொடுப்பேன். நான் சூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சான்ஸே கிடைக்காதவங்களுக்கு தினமும் சான்ஸ் கிடைக்கணும், எல்லோரும் மைக்கில் பேசணும் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் சொல்லுவேன், ஸ்கூலுக்கு வரக்கு முன்னாடி நீ மதர் டங்கில் ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறல்லடா, அந்த மாதிரி தான் இங்கிலீஷும், இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், நீ பேசணும்னு நினச்சாலே பேசிடலாம் அப்படின்னு நிறைய பாசிட்டிவ் மோட்டிவேஷன் தான் நான் நிறைய கொடுப்பேன். அதுலேயே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் டெவலப் ஆகி வந்ததையும் நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய நல்ல டீச்சர்ஸ் இருந்தாங்க. அதனால தான் என்னால் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்களெல்லாம் ஓவர் கம் பண்ணி வர முடிஞ்சது. சொல்லப்போனால் அதே ஸ்கூலில் எனக்கு மேக்ஸ் டீச்சராக இருந்தாங்க. எனக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்ததுனால என்னோடய டியூஷன் டீச்சரும் கூட அவங்க தேவநாயகி மிஸ்ஸு இன்றைக்குமே என்னை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, அவ்வளோ வெல்கமிங்காக நடந்துப்பாங்க. நைட்டெல்லாம் வீட்டிலேருந்து கூப்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களே டின்னர்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப பாசமாக இருப்பாங்க, இப்போ வரைக்கும் பாசமாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட அழகாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து டான்ஸ்க்கு சூஸ் பண்ணுறதை நான் இன்றைக்கும் பார்க்குறேன். ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, டீச்சர்ஸு கூட. ஒரு டீச்சரை நல்லா வேலை வாங்குவாங்க, ஆனால் அவங்களுக்கு பர்சனாலிட்டியும் அவங்க சாரீ கட்டி ராயலாக நிற்க முடியல, எல்லோரும் அழகு தான், ஆனால் அவங்க எதிர்பார்க்குற அழகு வேறு. அதனால அவங்களுக்கு வந்து ஸ்டேஜில் முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு வேறு ஆளுகளை நிறுத்திப்பாங்க. இப்படியும் நடக்குது, நான் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னடான்னு தோணும். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம ஒரு கமிட்மெண்ட்குள்ளே சம்பளத்துக்காக இருக்கிறோன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதாக போயிடும். இப்போவே நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் ஸ்கூலெல்லாம் விட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கேன், அதனால இஷ்டத்துக்கு பேசுகிறேன். இதே ஸ்கூலில் இருந்தால் என் ஸ்கூலில் இப்போ இது நடக்குதுன்னு என்னால் ஓப்பனாக சொல்ல முடியுங்கிறீங்களா? முடியாது. சொன்னால் எப்படி சும்மா விடுவாங்களா? வீடியோஸ் அங்கே ஸ்கூலில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க, சம்பளம் கிடைக்குமா, பிரச்சனையாகும், கார்னர் பண்ணுவாங்க, இதெல்லாம் நடக்க தான் செய்யுது. ஸோ நம்ம எல்லாத்தையும் மாற்ற முடியாது, ஆனால் ஒன்று முடியுங்க, நம்ம நம்ம சரியாக வச்சுக்க முடியும், நம்ம நம்மளுக்கு முடியிறதை மாற்ற முடியும். நான் என்னால் முடிஞ்சதை மாற்றிட்டுருக்கேன். என்னோடய ஃபீல்டில் நான் ட்ராமாக்கு சூஸ் பண்ணும்போது காஸ்மெட்டிக்கு செட் ஆகுறாங்களான்னு சூஸ் பண்ண மாட்டேன். அந்த குழந்தைக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, நீ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லடா, உனக்காக ஸ்கிரிப்டை சிம்பிள் பண்ணிடலாம், ஆனால் நீ பேசுகிற அப்படின்னு மோட்டிவேட் பண்ணி பேச வைப்பேன். அதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடச்சிக்கிட்டே தாங்க இருக்குது. அந்த ஒவ்வொரு தடவையும் நான் அதை பண்ணும்போது எனக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை வந்து வேர்ட்ஸால் சொல்லவே முடியாது. என் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது உண்மைதான்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூடியூப் தெரியாது, கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் என்னை பற்றி. ஓகே, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பேஸ்கெட் வந்து 2 லேயர் லாண்ட்ரி பேஸ்கெட்னு சொல்லிட்டு தம்பி தான் அம்மாக்காக வாங்கியிருந்தாங்க. உண்மையிலே நல்லா இருக்குங்க குவாலிட்டி. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தோணுச்சு. பட் சொன்னாங்க சாதா இது கிளாத்து போடுற துணி போடுற கூடையே வந்து 1000 ருபி வருது. இது 1900. நல்லா 3 லேயருங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த சோப்பு லிக்விட் இதெல்லாம் வச்சுக்கலாம். துணி மட்டும் போடுறதுக்கு 2 லேயர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, வேணும்னா வாங்குங்க. இதோட லிங்க் தம்பிகிட்ட கேட்டு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் சைல்ட்ஹுட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.